பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வந்தது. அப்படின்னா, இந்த கொரோனாவுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆமா, கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 80 பெண்கள் இருந்தாங்க. அப்ப அது ஃபுல்லா அதெல்லாம் சங்கிலி ஜெபம் போட்டு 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 தான் நம்ம ஓயாம அந்த நாட்கள்ல ஜெபித்து கொண்டிருந்தோம். அப்போ ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப, அது ரொம்ப நாள் ஆச்சு, ஆனாலும் நேற்று தினத்துல கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு உணர்த்தினார். நம்ம எப்பவுமே அந்த பெண்கள் ஜெபம் அல்லது அது பேர் அபிகாயில் ஜெபம். ஆமா, அபிகாயில் ஜெபம் 4வது வாரம் தான் நடத்துவோம் எப்பவுமே. ஒவ்வொரு புதன்கிழமையும் 4வது புதன்கிழமை, ஆமா, 4வது ஒவ்வொரு மாதமும் 4வது புதன்கிழமை இந்த அபிகாயில் ஜெபம் நடக்கும். அப்போ ஒரு வாரத்துல என்னையவே அறியாம 3வது வாரம் இந்த அபிகாயில் ஜெபத்தை நான் ஆயத்தப்படுத்துறேன். அப்ப ஆமா, கர்த்தருடைய கிருபையில ஜாய்சக்கா இப்ப எல்லாருக்கும் கூப்பிட்டு உங்களுக்கு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு நான் தான் சொல்லுவேன். அப்ப நான் எல்லாருக்கும் கூப்பிட்டு நான் என்ன செய்யறேன்னா சொல்றேன், நாளைக்கு அபிகாயில் ஜெபம் வந்துருங்க வந்துருங்க வந்துருங்கன்னு. எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. கடைசியில ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டாங்க, சிஸ்டர் நீங்க எப்பவுமே 4வது வாரம் தான் வைப்பீங்க, இந்த வாரம் என்ன 3வது வாரமே வைக்கிறீங்க அப்படின்னு. அப்பதான் போய் காலாண்டரை பார்த்தேன். பார்த்தா அது 3வது வாரம். அப்ப நான் என்ன யோசிச்சேன், இருந்தாலும் சரி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் சொல்லிட்டேன், அதனால நீங்க என்ன செஞ்சிருங்கன்னா வந்துருங்கன்னு. அதே போல எல்லாரும் வந்தாங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆராதிச்சோம். ஏன்னா அந்த அபிகாயில் ஜெபனுடைய மெயினா எதுக்கு ஜெபிப்போம்னா, கணவன்மார்கள், யாரு அடுத்து பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக தான். அந்த அபிகாயில் ஜெபனுடைய நோக்கமே குடும்பங்களுக்காகத்தான் ஜெபிப்போம். அப்போ அப்படியே ஒவ்வொரு பாயிண்டா சொல்லி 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 கணவன்மார்களுக்காய் பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்ணி என்ன செஞ்சிட்டோம்னா அந்த வார ஜெபத்தை முடிச்சிட்டோம். ஆனா நான் அந்த ஜெபத்துல அடிக்கடி ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டே இருந்தேன், இது ஆக்சுவலி 4வது வாரம் தான் நடக்கணும், ஏன் இது 3வது வாரம் வைக்கிறேன்னு எனக்கு தெரியல, 3வது வாரம் எதுக்கு வைக்கிறேன்னு தெரியல தெரியலன்னு சொல்லி அந்த ஜெபத்தை முடிச்சிட்டோம். அதே போல அடுத்த மாசம் ஜெபம் நடந்தது. அடுத்த மாசம் எல்லாருமே அந்த கூடுகைக்கு வந்திருந்தாங்க. அப்ப சாட்சி சொல்ற நேரம் இதே மாதிரி வந்துச்சு. அதுல ஒரு சகோதரி எழும்பி வந்து முன்னாடி நின்று சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, சகோதரி வந்து போன மாசம் சொன்னாங்க, இந்த அபிகாயில் ஜெபம் எப்பவுமே 4வது வாரம் தான் நடக்கும், ஏன் 3வது வாரம் வச்சேன்னு எனக்கு தெரியல தெரியலன்னு சொன்னாங்க. ஆனா தேவன் எனக்காகவே 3வது வாரம் வைக்க சொன்னதை, அதாவது எனக்காகவே 3வது வாரத்தை இந்த அபிகாயில் ஜெபம் நடத்தினது எனக்காகவே தேவன் செய்தார் என்பதை அவங்க உறுதியா சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்பதான் அந்த கேட்டேன் என்ன அப்படின்னா, அவங்க சொன்னாங்க, நான் வந்து போன மாதத்துல மீட்டிங் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போனேன். வீடு திறந்திருந்தது. எனக்கு ஒரு பொண்ணு. அப்ப நான் வீட்டுக்குள்ள போனோன்னே வீடெல்லாம் திறந்தது, நம்ம தான் எல்லாம் சாத்திட்டுமே, பிள்ளை போயிட்டா கணவன் போயிட்டா நம்மளும் வந்துட்டோமே, ஏன் வீடு திறந்துக்குன்னு உள்ள போனோன்னா கட்டல் மேலே என் பிள்ளை உட்கார்ந்துருந்தா. கட்டல் மேலே என் பிள்ளை உட்கார்ந்துருந்தா. நான் போய் அவட்ட கேட்குறேன், ஏம்மா நான் கிளம்புறப்ப நீயும் கிளம்பி காலேஜுக்கு போயிட்டியே, எதுக்கு நீ வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அவளை நான் தட்டுறேன். அவள் வந்து அப்படியே ஒரு சுயநினைவு இல்லாமல் அப்படியே உட்காந்துருந்தா. திரும்ப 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 தட்டுனேன். தட்டுன உடனே ஓன்னு சொல்லி அழுதா. என்ன அழுகிறேன்னு சொல்லி அவளை உலுக்கி உலுக்கி நான் கேட்டுட்டு இப்படி மேலே பார்க்குற, சூசைடு பண்ணுறதுக்காக ஃபேனில் அவள் என்ன பண்ணியிருந்தானா, இது ஒரு சாரியை மாட்டிருந்தா அந்த சாரி தொங்குச்சு. அப்போ எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா, என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு அவளை உலுக்கி உலுக்கி கேட்டுட்டு இருந்த பொழுது, என் காலேஜில் ஒரு பிரச்சனை, அதனால நீங்கள் போனதுக்கப்புறம் நான் சூசைட் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன்னா, ஃபேனில் இந்த சேலையை போட்டு சூசைட் பண்ணுறதுக்கு 3 முறை ட்ரை பண்ணினேன். அந்த 3 முறையும் ஏதோ ஒரு கை வந்து என்னை தட்டி தட்டி என்ன செஞ்சு இந்த பெட்டில் என்னை உழுக வச்சிருச்சு. 3 முறை நான் ட்ரை பண்ணினேன், 3 முறை என்னால் சூசைட் பண்ண முடியல, ஒரு கரம் என்னை தடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா கரந்தட்டலாமா, நல்லா கரந்தட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. எந்த நேரம் என் மகன் அங்கே சூசைட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலோ அந்த நேரம் நான் என் பிள்ளைக்கா இங்கே ஜெபித்து கொண்டிருந்த, இங்கே ஜெபித்து கொண்டிருந்த என்னுடைய ஜெபம் என் பிள்ளையினுடைய மரணத்தை தடுத்தது. இந்த சகோதரி சொன்னது நேற்று எனக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு இது நடந்து. ஆனா நேற்று தினத்துல கர்த்தர்